Hello, welcome back to Gobi Amma. Happy Sunday.
ம்.
இன்னைக்கு தான் வந்து பால் சொசைட்டியில் வாங்கலான்ட்டு கோபி டவுனுக்குள்ளே போயிட்டு வந்தோம்.
ம். ஏன் சாமி டவுனுக்குள்ளே போனோமே, கறிக்கடையில் பார்த்தியா எவ்வளோ கூட்டம்.
நான் சொன்னேனா இல்லையா?
ஆ பட்ட போன வாரம் நான் சரி சரி கவனிக்கல, சரி ஏதோ சும்மா நிற்கிறாங்களாக்கு நான் நினச்சிட்டேன்.
போன வாரமே நான் சொன்னேன். இது புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதங்கிறீங்க. யாரும் புரட்டாசி மாதம் யாரும் கருதிங்க கூடாதுங்க.
ஆமாம்.
ஒரு கடையா சும்மா இருந்ததா?
இல்லை சாமி, எல்லா கடையிலையும் கூட்டம் தான் இருந்தது.
ஃபுல் கூட்டங்க.
விலையும் பார்த்தேன்.
போர்டை பார்த்தியா?
போர்டு போன வாரம் காமிச்சியா, போர்டு பாருன்னா நான் பார்த்தேன்.
ஆமாம்,
எது எது என்னமோ கம்மியாக போட்டிருப்பாங்களாக்கு நான் நினச்சேன். இல்லை, இந்த வாரம் பார்த்தா அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க, விலை எச்சா தான் போட்டிருக்காங்க.
அதுதான்.
ஆ
இப்போ வந்து என்ன இது புரட்டாசி மாசமா?
ம் ம்
புரட்டாசி பிடிக்கிறதுன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. டேய் வாடா உட்காரு, இங்கே வா, மேலே வா, கம்முன்னு உட்காரு வா. இவன் ஒருத்தங்க இருங்க. டேய் வா, மேலே வா. அவங்கெல்லாம் பார்க்கணுமா? இங்கே வா, இங்கே வா, உட்கார், கம்முன்னு உட்கார், அமைதியாக உட்கார். ம், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படித்தானே? அப்படித்தானே என்னையும் சொன்னேன். இந்த மாசமும் என்னை அப்படித்தானே இருக்கு சொன்னேன்.
இப்போ அது என்ன பண்ணுறது, நம்ம புரட்டாசி பிடிக்கலன்னு அப்படி இருக்கு சொன்னேன்.
ஆ
ஆனால் இப்படி இல்லை. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் புரட்டாசி மாதம்னா கறியே ஒரு கறிக்கடையெல்லாம் இருக்கவே இருக்காது. எங்கேயாவது ஒன்று தான் இருக்கும்.
ம்,
ஒரு ஆடு வெட்டினாங்க ராத்திரி வரைக்கும் அப்படியே தொங்கிட்டு இருக்கு. காவாசி தான் ஏதாவது விற்றுட்டு.
அதுங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம் ஆமாம்,
விலை வந்து பாதிக்கு பாதி. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு 200 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வைங்க. அந்த புரட்டாசி மாதம் 100 ரூபா வந்துடும்.
அதுக்கேவா.
அதே கம்மியாயிரும். ஆள் வாங்கறதுக்கு இல்லைன்னா 80 ரூபாய்க்கு வரும், 70 ரூபாய்க்கு வந்துடும். இப்போ பாருங்க, விலை அதே விலை தான்.
ஆமாம்,
போர்டை நான் பார்த்துட்டு தான் போனோம்.
போன மாதம் விட போன வாரத்தை விட இந்த வாரம் விலை எச்சா தான் போட்டிருக்கிறாங்க.
இதே விலை எச்சு. இதுதான் கேட்குறேன், இது ஏன் இப்படி ஏமாத்தணும்?
ம் ஆமாம், இதில் ஏமாத்துறவங்களுக்கு தானே காலம்.
ஏன் இதில் ஏமாத்துறோம்? அதான் சொல்லணும் பாருங்க, நான் சாப்பிட்றதே இல்லைங்க அப்படின்னு சொல்லி போட்டு சாப்பிட்றது.
ஆமாம்,
அப்புறம் வீட்டில் வந்து அவங்க புரட்டாசி பிடிச்சிட்டு இருப்பாங்க, இவங்க போய் நல்லா கட்டு கட்டு கட்டு. இதுக்கு புரட்டாசி பிடிக்கிறதே இது அர்த்தமே இல்லை. ஆனால் இந்த காலம் ஏமாத்துறவனுக்கு மட்டும்தான் காலம்.
அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க.
நேர்மையாக இருந்தோம்னு வையேன், ஒன்றுக்கு அதாவது குப்பை கூட மண்ணில் போட்டால் ஏதாவது ஆகும்பாங்க. இப்போ உரமாகுது.
புறமாகு
இப்போ அது கூட இல்லாததான் இப்போ நேர்மையாக இருந்தோன்னா நாங்கள் அதுக்கு தான் நாங்கள்
நேர்மையாக இருக்கணும்னு பார்த்தா இழிச்சி வாயன் சொல்லுவாங்க.
அதுக்கு கூட நாங்கள் யூஸ் இல்லாத மாதிரி தான் ஆயிரும். என்னங்க பண்ணுறது, அப்படியே வளர்ந்துட்டோம்.
ஆமாம், திருந்த முடியாது.
திடீர்னுலாம் வந்து மாற முடியாது.
அதாவது சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்ந்தனால நம்மளால திருந்த முடியாது. ஏசாமி, இந்த சாயந்தரம் போகும்போது என்ன நடந்தது அது அவங்களுக்கு சொல்லுவாங்களா இந்த வண்டியில் போயிட்டு?
ம், நேற்று ஆமாம், நேற்று சாயங்காலம் வந்து இது நான் சாட்டர்டே உங்களுக்கு தெரியும், சாட்டர்டேங்கிறது அம்மாவுக்கு ரெஸ்ட்டு. சரி ஹோட்டலில் போகலாம் அப்படின்ட்டு பைக் எடுத்துகிட்டு போனோம்.
ஆமாம்
பைக் நான் அப்பவும் வந்து பைக் ஆக்சுவலாக ஒரு சின்ன வேலை இருந்தது, சர்வீஸ் விட்ருந்தேன். அது விட்டு ஒரு வாரம் மேலே ஆச்சு.
ஆமாம்
சரி அப்பவும் கேட்டேன், இந்த பெட்ரோல் டேங்கில் மண்ணெல்லாம் இருக்குங்கண்ணா, குப்பையெல்லாம் இருக்குதுன்னா டஸ்ட் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணணும்னா சரின்னு பண்ணுறா அப்படின்ட்டு.
ம்.
பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் திரும்ப கேட்டேன், பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு. நான் 1 லிட்டர் பக்கம் இருக்குதுன்னா.
ஆ 1 லிட்டரு.
சரி ஓகே, நம்பிக்கை இருந்தது ஓகே அப்படின்ட்டு. அப்புறம் நேற்று சாயங்காலம் அம்மா எல்லாம் கூப்பிட்டு இருக்கிற வண்டி இங்கே இருக்கும்போதே ஸ்டார்ட் ஆகலை,
எந்நேரம் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகல.
ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் ஆச்சு ஸ்டார்ட் ஆகுது. சரி ஸ்டார்ட் ஆக நேரம் அவன் அந்த ஒர்க் ஷாப்பில் தான் போனோம். ஒர்க் ஷாப்பிட்டு போய் மறுபடியும் நிறுத்தி கேட்டேன், தம்பி ஸ்டார்ட் ஆகலை, பெட்ரோல் இருக்கா இல்லையா?
ம். பெட்ரோல் இருக்கா இல்லை?
நான் இருக்குது, நான் 3/4 லிட்டர் பக்கம் இருக்குதுண்ணா.
ம்.
அங்கே எங்களுக்கு பெட்ரோல் பங்கு ஒரு 2 கிலோமீட்டர் தான்.
ஆமாம்.
சரி 3/4 லிட்டரு ஈஸியாக போயிடலான்ட்டு.
ம்.
அப்போவும் டேய் தம்பி செக் பண்ணிக்கோ, எதுக்கு செக் பண்ணுறான்னு.
அ. ம்.
நான் இல்லை, நான் பெட்ரோல் இருக்குண்ணா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, இப்போ பாருங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, போயிருங்கண்ணா அப்படின்னா. சரின்ட்டு அங்கிருந்து எடுத்தங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் கூட போகல, அதுவும் ஊர் விட்டு தள்ளி தான், காட்டுக்குள்ளே தான் போயிட்டு இருக்கிறேன்.
காட்டுக்குள் காடு இருக்கு.
டப்புன்னு நின்று போச்சு. ஒரே ஒரு வீடு, நான் நிற்கிறேன், எதுக்கால ஒரு வீடு, அங்கே தான் வண்டி வெறுங்காடு தான்.
ம். ஒரு வீடு. இந்த பக்கமெல்லாம் காடு தோட்டமெல்லாம்.
ஆனால் அந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடுங்க, நல்லா நல்லா காரு கீரெல்லாம் இன்னும் பெரிய பணக்காரர் வீடு.
ம். ஆமாம். முன்னாடியெல்லாம் கார் நின்றுருந்தது. ஆமாம்.
போய் நிறுத்திட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகலை, முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருந்தேன்.
முன்னாடி.
டக்குன்னு நான் ஒன்றுமே கூப்பிடல, அவராக வந்தாருங்க அந்த வீட்டு ஓனரு.
ஆமாம்.
வீட்டு ஓனர் வந்தார், அங்கே நின்றுட்டு அப்புறம் சொன்னார், இது சோக் போட்டு பாருங்க, கிக்கரை அடிங்க, பெட்ரோல் ஜாம் ஆயிருக்கும், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்ட்டு இருந்தார்.
ம். ம். நானும் பண்ணி பண்ணி பார்த்தேன்.
ஆகலை. அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, அவரே வந்துட்டார். அவர் வந்து நின்று வண்டி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நான் பெட்ரோல் ஆஃப் பண்ணுங்க ஆன் பண்ணுங்க என்னென்னமோ சொல்லி, நானும் இல்லைங்க எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன் அப்புறம்னு சொல்லி, அதுக்கப்புறம் மெக்கானிக் அந்த பையனே பக்கம் தானே, அவனை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அப்புறம் அவன் வந்தான்.
அவரு பெட்ரோல் எல்லாம் ஓப்பன் பண்ணி
அவன் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அம்மா வந்து இங்கேயே இருமா, நான் போய் வண்டி டோ பண்ணிட்டு, அவன் இந்த வண்டியில் நான் உட்காந்துட்டு அவன் இன்னொரு வண்டியில் தள்ளிக்கிட்டே அப்படியே அவன் ஓட்டிகிட்டே போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வரான்.
ஆமாம். ம். அவன் ஓட்டி நீ காடு பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தான்.
நீ உட்காந்துட்டு இருந்திய, எங்கே நின்று இருந்தியா உட்காந்தியா?
இல்லை, நான் நின்றுட்டு தான் இருந்தேன்.
ஆ
ரோடை கிராஸ் பண்ணியா இந்த பக்கம் ஒரே காடாக இருக்குதா, இருட்டாக வேறு இருக்குது.
ம்
அந்த பக்கம் அவங்க வீட்டில் லைட் இருக்குதா.
ஆமாம், ஃபுல்லாக இருட்டு வேற.
அப்புறம் அவங்க வந்து, அம்மா அங்கே நிற்காதீங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காந்துக்குங்க, திண்ணை இருக்குது அப்படின்னாங்க.
ம்
சரின்னு நான் பைய எடுத்துகிட்டு அங்கே போனேன். அப்புறம் அவங்க நான் போய் திண்ணையில் இருக்கிறோம். அவங்க வந்து உள்ளே போக உள்ளே கூப்பிட்ருப்பாங்களாட்டிருக்குது. அவர் உள்ளே போனாங்கன்னா, அம்மா தண்ணி குடிக்கிறீங்களாம்மா?
ம்
இல்லை அவனு. அப்புறம் அவங்க டீ போட்டு வந்திருக்காங்க.
ஆ
அப்புறம் அம்மா கொஞ்சம் டீ குடிங்க, குளிருக்கு நல்லா இருக்கு அப்படின்னாங்க. குளிர் வேறையா? இல்லைங்க இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு வந்தால் வேண்டாங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இல்லை அதுதான் இல்லை, இதுதான் பார்த்தீங்களா ஒரு கிராமம் அப்படிங்கிறது. அவங்க பெரிய பணக்காரர் தான். அவங்க பார்த்தாவே கிட்டத்தட்ட வீடே ஒரு 10 சென்ட்டுக்கு மேலே தான் இருக்கும்.
அவங்க யார் என்னன்னு நம்ம பார்த்து, ஐயோ 10 சென்ட் அதுக்கு மேலே இருக்கு.
நான் கம்மியாக சொல்கிறேன், வீடே சாரி காலி இடமே 10 இடங்க, வீடு ஒரு 10-15 இடத்துக்கு இருக்க மாதிரி இருக்குது.
முன்னாடி கார் ப்ளூ கலர் கார் வந்து. ஆமாம்
அவ்வளோ பெரிய பணக்காரர். ஆனால் கிராமத்தில் இருக்காங்காட்டி அவர் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணி அடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபி குடிங்க, டீ குடிங்க, தண்ணி குடிங்கன்ட்டு.
ஆமாம்.
இதே எங்கள் டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே பண்ணோன்னு வைங்களேன், வண்டி நின்றுச்சுனாவே எனக்கு நிறைய உடனே வந்து அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து பார்த்தியா, ஏன் எனக்கே நடந்திருக்கு.
நீ எவனோ
ஒரு இந்த மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் இந்த மாதிரி பிரச்சனை ஆனப்போல ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்று, இங்கே எதுக்கு நின்று வண்டி இது பண்ணிருக்கீங்க, தள்ளி எடுத்துட்டு தள்ளி எடுத்துகிட்டு போ அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
டுன்னு இருக்கிறப்போ அந்த பக்கம்
ஸோ வில்லேஜ் இன்னும் வில்லேஜ் தான் அது, இன்னும் அந்த மக்கள்லாம் இருக்கிறாங்க.
வில்லேஜ் தான். ஆமாம் ஆமாம்,
அதனால தான் இப்போல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு காலையிலேயும் மழை பெஞ்சிருக்குது, குளிர் அடிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்குது.
விறுவிறுப்பு இருக்குது.
சரி, ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், ஒரு நல்ல விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன்.
ம்.
வீடியோ தயவு செய்து தொடர்ந்து பாருங்கப்பா,
வீடியோ வரலன்னு சொல்லாதீங்கப்பா.
சொல்லாதீங்க. இன்னுமே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க உங்கள் வீடியோ எனக்கு வரதில்லை அப்படின்ட்டு. சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. அதான் சொல்கிறேன், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டும் வரதில்லை, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்குதுங்க.
கமெண்ட் வந்தால் பதில் சொல்லணும்ல.
கண்ட கர்மத்துக்கெல்லாம் போகுது 500 1000 1000 கமெண்ட் போகுது. நல்ல விஷயத்துக்கு ஒரு நல்ல டீசெண்டாக இருக்க வீடியோக்கெல்லாம் பண்ண மாட்டீங்க. இருக்கிற நல்லவங்களாவது ஒரு 40-50 பேராவது இருப்பீங்கன்னு எதிர்பார்த்தா ஒரு 5-6 பேர் தான் இருப்பீங்களா இருக்கு நல்லவங்க.
ம்
பரவாயில்ல விடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் சந்திக்கலாம்.
ம் ஒரு நல்ல.
பாய்.